வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி வந்து தங்கு தொழிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து சமையல் வந்து ஆக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன வேலைகள் பார்க்குறோம் அப்படிங்கிறதையும் வீடியோவில் காட்டியிருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். அவங்க போட்டில் வந்து இன்ஜின் வேலையாயிருச்சு. அதனால என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து தூத்துக்குடி ஃபிஷிங் ஹார்பரில் கொண்டு போய் வந்து வேலை பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட வந்து காம்போஸ் நம்பர் கேட்குறாங்க. அவங்க வெளியூர், அதனால வந்து அவங்களுக்கு வந்து நம்ம போ நம்ம ஹார்பர் ஃபிஷிங் ஹார்பர் இருக்கிற இடம் வந்து தெரியாது. அதனால காம்போஸ் நம்பர் கேட்காங்க. நம்மளுமே வந்து கொடுத்தோம். சாப்பாடு பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ வடிக்கிறது தான். மதியம் நைட்டு நம்ம வந்து நைட்டு சாப்பிட்டு முடிச்சோன்னா தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணி ஊற்றி விடியகாலில் வந்து கஞ்சியாக வந்து சாப்பிடுவோம். மூணு நேரத்துக்கு ஒரே நேரமாக வந்து நம்ம வந்து சாதத்தை வடிச்சிருவோம். நம்ம தொழில் பார்க்குற இடத்துக்கு போகிறதுக்கு வந்து ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஆயிரும். நம்ம அதுக்குள்ளேயே வந்து என்னென்ன வேலைகள் பார்க்கணுமோ அது எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிருவோம். அங்கே போயிட்டு நங்கூரம் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு தொழில் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ படகோட கானில் இருந்து நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னு பார்த்திங்க அப்படின்னா வந்து தும்பு தூண்டி வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த தும்பு தூண்டியை போட்டு தான் நம்ம வந்து முண்டைக்கண்ணி பிடிப்போம். முண்டைக்கண்ணி பிடிச்சி நம்ம வந்து உயிரோட வந்து பெரிய பெரிய தூண்டியில் போட்டு நல்லா பெரிய பெரிய மீன்கள் வந்து பிடிப்போம். அதுக்கு தான் இப்போ தும்பு தூண்டி வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து இறலாம் கிடையாதுங்க. நம்ம போட்டு அப்படி சுண்டும் போது அந்த தும்பு தூண்டி கலருக்கு வந்து மீன் வந்து இறை நினச்சி கடிக்கும். அப்போ நம்ம தூண்டியில் வந்து மாட்டிக்கிறோம். இல்லை அதிகமாக வந்து இந்த முண்டைக்கண்ணி தான் வந்து மாட்டும்.
இப்போ மீன் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு வந்து அண்ணன் வந்து எல்லாத்தையும் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் பூண்டு, இஞ்சிலாம் நாங்கள் வந்து போடுவோம். இப்போ நம்ம அந்த இடத்துக்கு மீன் பிடிக்கிற இடத்துக்கு போனதுக்கப்புறம் நம்ம தும்பு தூண்டியை நைட்டு பார்த்திங்கன்னா தும்பு தூண்டியை போட்டு மீன் பிடிக்கிறதும் லைட்டு போட்டு மீன் பிடிக்கிறதும் மண்டாடி சொல்கிறத பொறுத்து தான் இருக்குது. மண்டாடி எந்த சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம வந்து செய்யணும். நிறைய பேருக்கு மண்டாடினா யாருன்னு தெரியாது. மண்டாடினா ஒன்றும் இல்லைங்க, இந்த ஸ்டியரிங் பிடிச்சி போட்டை ஓடிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க தான் வந்து மண்டாடி. அவங்க அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் அந்த இடத்தோட தண்ணி கூறுபாடு இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வந்து முடிவு எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த அதில் வந்து அனுபவம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம என்ன மீனில் வந்து குழம்பு வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து தம்பா மீனில் தான் வந்து வைக்க போகிறோம். தாத்தா வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே வேலை ஓடிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம சைடு காப்பில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த தம்பா மீனை பொறுத்தவரை குழம்புக்குமே பொரிக்கிறதுக்கும் ரெண்டுக்குமே வந்து சூப்பராக இருக்கும். எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் அதிகமாக பார்த்திங்க அப்படின்னா வந்து எக்ஸ்போர்ட் தான் வந்து பண்ணுறாங்க. நம்ம ஏலக்கடைக்காரில் இந்த மீனோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து குறைஞ்சது ஒரு இரநூத்தம்பது ரூபாலேருந்து அதிகபட்சமாக நானூறுரூவா வரை ஏலத்தில் வந்து போகுங்க. நானூறுரூவாங்கிறது எப்பமாச்சும் தான் போகும். ஆனால் குறைஞ்சது வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபாலேருந்து முந்நூற்றம்பது ரூபாக்குள்ளே தான் வந்து இந்த ரேட்டில் தான் வந்து ஏலத்தில் விழும். வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், இந்த மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தேங்காய்லாம் பயன்படுத்த மாட்டோம். ரொம்ப பெரிய போட்டில் பார்த்திங்கன்னா வந்து இன்வெர்ட்ரு வச்சுருப்பாங்க. அதில் அவங்க மிக்சியை பயன்படுத்தி வந்து தேங்காய் அரைச்சிடுவாங்க. நம்ம போட்டில் வந்து இன்வெர்ட்டர்லாம் கிடையாது, பேட்டரியில் மட்டும்தான். அதுக்கப்புறம் நம்மளுக்கு லைட் அடிக்கும் போது நம்ம ஜென்ரேட்டரை வந்து பயன்படுத்துவோம். சோத்து பானையில் இப்போ வந்து வடிதண்ணி வடிஞ்சிக்கிட்டு இருக்குது.
மண்டையில் உள்ள சதைப்பகுதி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடல் தண்ணியில் நம்ம வந்து ஒரு ரெண்டு நேரம் அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல தண்ணியில் வந்து ஒரு நேரம் அலசுவோம். மீன் துண்டை பாருங்கள், அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள்.
அதான் நல்ல தண்ணி நல்ல தண்ணி ஊற்றிக்கிறதா என்ன? தண்ணி ஊற்றிக்கிறதா நல்ல தண்ணி? அது உள்ளே இருக்குல்ல, உள்ளே இருக்கு பாரு.
அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு வந்து குழம்பு ரெடி ஆயிரும். மதிய சாப்பாடு சாப்பிட போகிறோம்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லோரும் சாப்பிட வேண்டியதான். மணி இப்போ பன்னெண்டு மணி ஆகிட்டு. நம்ம வந்து காலையில் வந்து சாப்பாடு சாப்பிடல. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டில் வந்து ஏழு மணிக்கே வந்துட்டோம். வந்து நம்ம தள்ளி விட ஒரு எட்டு மணி ஆகிட்டு. அதனால் காலைல சாப்பாடு நாங்கள் வந்து சாப்பிடல, மதியம் சாப்பாடு தான். எல்லாருமே வந்து பசியோடு இருக்காங்க. நம்ம கடலுக்கு வரும்போது காராச்சேவு, வறுவல், அப்புறம் ஊறுகாய் அந்த மாதிரி வந்து கொண்டாடுவோம். நம்ம குழம்புக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு மீன் குழம்புக்கு வந்து ஊறுகாய் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் பல்லாரி வெங்காயமே வந்து கடிச்சிட்டு சாப்பிடுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.